சென்னையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த தாபேதிக நிகழ்ச்சியில் அமைச்சராக இருந்த பொன்முடி கலந்து கொண்டார். அப்போது சைவம் வைணவ சமயங்கள் தொடர்பாகவும் பெண்களை இழிவுபடுத்தியும் பொன்முடி கருத்து தெரிவித்ததாக கடும் சர்ச்சை வெடித்தது. திமுகவிலேயே பொன்முடிக்கு கடும் எதிர்ப்புகள் எழ அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி உடனே பறிக்கப்பட்டது. ஆனாலும் எதிர்ப்புகள் வலுக்கவே தனது அமைச்சர் பதவியையும் பொன்முடி ராஜினாமா செய்தார். இருப்பினும் பொன்முடியின் செயல்பாடுகளில் இதுவரை பெரிதாக எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் கட்சியில் மீண்டும் பதவியை பெறவும் அமைச்சர் பொறுப்பை பெறவும் தீவிரமாக பொன்முடி செயல்பட்டு வருகிறார். ஆனால் அவருக்கு முதல்வர் மு க ஸ்டாலினின் குடும்ப பெண்களை எதிர்ப்பு தெரிவித்துள்ளதால் பதவியையும் பொறுப்பையும் மீண்டும் பெறுவது பொன்முடிக்கு குதிரை கொம்பாக மாறியுள்ளது. பொன்முடியின் பேச்சு தொடர்பாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் உள்ள பல காவல் நிலையங்களில் வழக்குகள் தொடரப்பட்டன. பொன்முடியின் பேச்சு தொடர்பாக உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. பொன்முடி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் கேள்வி எழுப்பியது. இந்த வழக்கு விசாரணையின் போது காவல்துறை தரப்பில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பொன்முடிக்கு எதிராக பல்வேறு காவல் நிலையங்களில் நூத்தி பதினைந்து புகார்கள் அளிக்கப்பட்டன. ஆரம்பகட்ட விசாரணை நடத்தி அதில் எழுபத்தி ஒன்று புகார்கள் முடித்து வைக்கப்பட்டு விட்டன. நாற்பது புகார்கள் முடித்து வைக்கப்பட்டது குறித்து தபால் மூலமாக புகார்தாரர்களுக்கு தகவல் அனுப்பப்பட்டது. நான்கு புகார்கள் ஆன்லைன் மூலமாக முடித்து வைக்கப்பட்டது என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதிகள் பொன்முடிக்கு எதிரான புகார்கள் முடித்து வைக்கப்பட்டது குறித்து தொடர்புடைய புகார்தாரர்களிடம் ஒப்புகை பெறப்பட்டது குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கினை தள்ளி வைத்தனர். இந்த வழக்கின் அடுத்த விசாரணை வரும் பதினான்காம் தேதி வரவுள்ளது. இந்த நிலையில் பொன்முடிக்கு எதிராக தான் கொடுத்த புகாரை போலீசார் முடித்து வைத்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஜி எஸ் மணி என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி பெண்களையும் குறிப்பிட்ட சமுதாயங்களையும் அவதூறாக பேசியுள்ளார். ஏற்கனவே பட்டியலின சமுதாயம் குறித்தும் அவரது தொகுதி வாக்காளர்கள் குறித்தும் அவதூறாக பேசியுள்ளார். எனவே பொன்முடிக்கு எதிராக குற்றவியல் ரீதியாக வழக்கு பதிவு செய்ய கோரி நான் அனுப்பிய புகார் மனுவை சென்னை சைபர் கிரைம் போலீசார் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளனர். இது சட்டவிரோதமானது. எனவே பொன்முடிக்கு எதிராக குற்றவியல் ரீதியாக வழக்கு பதிவு செய்வதுடன் இந்த வழக்கை சிபிஐ அல்லது வேறு ஏதாவது சிறப்பு புலனாய்வு அமைப்புக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர் என்பதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் தயங்குவதாகவும் தனது மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த மனு நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது.
பொன்முடி மீது ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கு, அமலாக்கத்துறை வழக்கு என பல வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் பேச்சு தொடர்பான சர்ச்சை குறித்தும் உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருந்தது. கூடுதலாக பொன்முடிக்கு எதிராக பாஜகவும் வழக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுப்பது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.